ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆருத்ரா தரிசனம் எப்போ வருது, அதை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்தன்று எல்லா சிவ ஆலயங்கள்லையும் ஆருத்ரா தரிசனம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுது. தமிழில் திருவாதிரை என்பது வடமொழியில் ஆர்த்ரா எனப்படும். இதுவே ஆருத்ரா என்று கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ண பரமாத்மா மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் என்று பகவத்கீதையில் சொன்னது போல நட்சத்திரங்களில் நான் திருவாதிரை என்று கூறினார். மேலும் இது சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதால கூடுதல் சிறப்பு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் டிசம்பர் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை மார்கழி பத்து இரவு பத்து ஐம்பத்தஞ்சுக்கு ஆரம்பிக்குது. டிசம்பர் இருபத்தி ஏழு புதன்கிழமை மார்கழி பதினொன்று இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கு முடியுது. இந்த திருவாதிரை நாம் வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கினால் சகல நன்மைகளும் உண்டாகும். இந்த நோன்பை திருமணம் ஆகாத ஆண்களும் பெண்களும் இருவரும் விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருக்கலாம். திருமணம் ஆன பெண்கள் கணவன் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்று இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த விரதம் இருக்கிற முறை, காலையில் எழுந்திரிச்சோடனே பல் தேய்ச்சிட்டு முகம் கழுவிட்டு கை கால் கழுவிட்டு சாமிக்கு முன்னாடி போயிட்டு நல்லெண்ணெய், சீயக்காய், மஞ்சத்தூள் மூணையும் வச்சு இறைவனை வழிபட்டுட்டு தலையில் எண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் தூள் போட்டு குளிக்கணும். குளிச்சுட்டு சுமங்கலி பெண்கள் கட்டாயம் மஞ்சத்தூள் போட்டு குளிக்கணும். பிறகு பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை வணங்கி திருமணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் கையில் வந்து நோன்பு கயிறு கட்டணும். திருமணம் ஆனவங்க தாலி கயிறு மாற்றிக்கலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எந்த நாளாக இருந்தாலும் கயிறு மாற்றலாம், எந்த தோஷமும் இல்லை. திருவாதிரை திருநாள், மீனாட்சி அம்மன் திரு திருக்கல்யாணம், ஆடி பதினெட்டு, வரலட்சுமி விரதம், இது போன்ற நாட்களில் எந்த கிழமையாக இருந்தாலும் தாலி கயிறு மாற்றலாம். காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி தாலி கயிறு மாற்றினா நேரம் பார்க்க தேவையில்லை. சூரிய உதயத்துக்கு அப்புறம் மாற்றினா ராகு காலம், யமகண்டம், குளிகை போன்றது இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்களாவே மாற்றலாம். பக்கத்தில் கணவர் இருந்தால் அவங்கள மாற்ற செய்யலாம். கணவர் தாலி கயிறு மாற்றினா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அவர் கையால் மாங்கல்யத்துலேயும் நெத்தியிலையும் குங்குமம் வச்சுக்கணும். அன்று முழுவதும் உபவாசம் இருக்கணும். அன்றைக்கி மாலையில் நெய்வேத்தியத்துக்கு அன்னைக்கே மாவு செ ரெடி பண்ணி அன்னைக்கே அதிரசம் செய்யணும். சுழியம், பாசிப்பருப்பு பாயாசம், வடை, களி. திருவாதிரை அன்று ஒரு வாயேனும் களி செய்து படைக்க வேண்டும் என்பார்கள். சாதம், சாம்பார் ஏகாதசிக்கு செய்கிறது போல் இருபத்தோரு வகையான காய்கறிகளை போட்டு சாம்பார், கூட்டு, பொரியல் அது மாதிரி செய்யணும்.
வடை, பாயாசம், அதிரசம், சுழியம், களி, தானியங்கள், கிழங்கு வகைகள் அனைத்தையும் சேர்த்து கூட்டு பொரியல் செய்ய செய்யலாம். மாலை சரியாக ஆறு மணிக்கு விளக்கேற்றி இலை போட்டு சமைச்சதை எல்லாத்தையும் வச்சு நித்திய சுமங்கலியாகிய லக்ஷ்மி தேவி, சரஸ்வதி தேவி, பார்வதி தேவி ஆகிய மூணு பேரையும் வணங்கி தூப தீப ஆராதனை காட்டிட்டு அந்த இலைய வந்து அப்படியே உங்கள் கணவர்கிட்ட கொடுக்கணும். அவர் சாப்பிட்ட இலையில அன்னைக்கு மனைவி சாப்பிடணும். இவ்வாறு செய்தால் விரதம் முடிவடையும். திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் ஆண்களும் அன்று முழுவதும் விரதம் இருந்து மேலே சொன்னது மாதிரியே எல்லாம் செஞ்சுட்டு கையில் கட்டின இந்த நோன்பு கயிறு அடுத்த ஆண்டு திருவாதிரைக்குள் என் கழுத்தில் கட்ட ஒரு நல்ல கணவன் வர வேண்டும், நல்ல இல்லறம் அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அந்த நோன்பு கயிறை மூணாவது நாள் கழட்டி, மூணாவது நாள் அல்லது அஞ்சாவது நாள் அதை கழட்டி ஒரு சொம்பில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் அந்த கயிற்றை கழட்டி போட்டுட்டு அதை கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுருங்க. இவ்வாறு இந்த திருவாதிரை நோம்பிருந்து எம்பெருமானை எம்பெருமானையும் தாயார் பார்வதி தேவியையும் வணங்கி அவர்களுடைய அருளாசி பெறுவோம். வாழ்க வளமுடன். மற்றும் ஒரு ஆன்மீகத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.